தமிழ்ச்சோலை பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூனிட் 10 UGTRB சிலபஸில் தமிழ் சப்ஜெக்ட்டுக்கு கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸில் யூனிட் 10ல் கம்ப்யூட்டர் கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அதுக்கான புக்கும் கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மா ஆண்டோ பீட்டர் அப்படிங்கிற ஆசிரியர் வந்து இந்த புத்தகத்துக்கான தலைப்பு ஆசிரியராக இருக்கார். இந்த புத்தகம் நம்ம சிலபஸில் இருக்குது. நம்ம கம்ப்யூட்டர் பற்றி ஏதாவது கேள்விகள் கேட்கணுன்னா இந்த புத்தகத்தில் இருந்தால் கேட்க முடியும். ஏன்னா இது ஒரு புத்தகம் மட்டும் தான் கம்ப்யூட்டர் பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் எல்லோரும் இந்த புக்கை வந்து ஃபுல்லாக ஒரு டைம் ரீட் அவுட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த கொடுக்குற 4 ஆப்ஷனில் நீங்கள் ஈஸியாக ஒரு ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறது ஃபோர்த்து சீரியல் நம்பர் 4த்தில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் உபயோகிப்பாளர்கள் அறிய வேண்டிய பாகங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப பேசிக்காக தான் இருக்கும். அதாவது கம்ப்யூட்டர் வரலாறு பற்றி தான் இதுக்கு முன்னாடி இருக்க டாப்பிக்லாம். இதில் தான் வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டரில் யூஸ் பண்ணக்கூடிய பாகங்கள் இருக்குது. அடுத்தடுத்து ஒவ்வொரு சீரியல் நம்பர் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அடுத்தடுத்த காணொலியில் அடுத்தடுத்த நம்பர் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி இருக்கிறது, அதாவது சீரியல் நம்பர் 1 2 3 அதுவும் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த காணொலியில் அதையும் நான் போடுறேன். இப்போ நம்ம இந்த காணொலியில் இந்த சீரியல் நம்பர் 4, அதாவது கம்ப்யூட்டர் உதிரி பாகங்கள், என்னென்ன பாகங்கள் கம்ப்யூட்டரில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு நம்ம இந்த காணொலி ஃபுல்லாக பார்த்துருவோம். ஒரு டைம் நான் ரீட் அவுட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அது பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா நமக்கு மவுஸ் கொடுத்துருக்காங்க. மவுஸ் வந்து என்ன, எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு நம்ம பார்ப்போம். எல்லாத்துக்கும் இப்போ கம்ப்யூட்டர் பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். எல்லா நண்பர்களுக்கும் நம்ம சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் சிலபஸில் கொடுத்துருக்கனால நான் இதை சொல்கிறேன். உங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த கம்ப்யூட்டர் மவுஸ் எப்படி யூஸ் பண்ணணும், கீபோர்டு எதுக்கு யூஸ் ஆகுது, பிரிண்டர் எப்படி யூஸ் ஆகுது, பிரிண்டர்னா என்ன, கம்ப்யூட்டரில் இப்போ நீங்கள் எல்லாமே எக்ஸாம்லாம் இப்போ ஆன்லைனில் தான் எழுதிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ முன்னாடி காட்டிலும் இப்போ வந்து விழிப்புணர்வு அதிகம். அந்த கம்ப்யூட்டர் பற்றி யூஸ் பண்ணுறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. முன்னாடி வேணால் கம்ப்யூட்டர் வந்து ஒரு பெரிய ஒரு அரிய பொருளாக இருக்கலாம். ஒரு கம்ப்யூட்டர் வந்து யாரும் அதிகம், அதாவது பேசிக்காக யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஐடி கம்பெனியில் மட்டும்தான் கம்ப்யூட்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னு அந்த நிலை மாறி இப்போ கொரோனாக்கு அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஆன்லைனுக்கு மாறினதுனால இப்போ எல்லாருமே டேபு, மொபைலு, லேப்டாப்ஸு, கம்ப்யூட்டர்ஸ் எல்லாமே இது அதிகம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் இப்போ எக்ஸாம்ஸும் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் எல்லாமே ஆன்லைனில் தான் எக்ஸாம்லாம் நடத்திக்கிட்டு இருக்குது. ஸோ அந்தளவுக்கு கம்ப்யூட்டர் வந்து எல்லாத்துக்கும் பரிச்சயம் ஆயிடுச்சு. இருந்தாலும் நம்ம சிலபஸில் கொடுத்துருக்கனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை நான் வந்து இதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சது தான் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது தெரியாதவங்களுக்கு இந்த எக்ஸாமுக்காக உங்களுக்கு பயனளிக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. மவுஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, கம்ப்யூட்டரில் இயங்கும் மென்பொருட்களின் பட்டனை மற்றும் இயக்க பணிகளை குறிப்பிட்டு தேர்வு செய்ய மவுஸ் சாதனம் பயன்படுகிறது. மவுஸ்னால் உங்களுக்கு ஒயர்டு மவுஸும் இருக்குது, ஒயர்லெஸ் மவுஸும் இருக்குது. இதை வந்து நீங்கள் திரையில் எந்தெந்த இடத்துக்கு போகணுமோ, எதை கிளிக் பண்ணணுமோ அதுக்கு இந்த மவுஸை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் எக்ஸாம்லாம் இப்போ நெட் எக்ஸாம்லாம் எழுதிருப்பீங்க, மவுஸ் வச்சு தான் நீங்கள் 4 ஆப்ஷன் ஒன்றில் கிளிக் பண்ணுவீங்க.
அதே மாதிரி அடுத்த நெக்ஸ்ட்டு கொடுக்கறதுக்கு, சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுக்கறது, அப்புறம் ரிவ்யூ கொடுக்கறது, மார்க்கெடு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் அந்த மவுஸ் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ எல்லாத்துக்குமே மவுஸ் என்ன, மவுஸோட பயன்கள் என்னென்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதில் மவுஸ் வந்து 2 பட்டன் இருக்கும். 2 பட்டன் 3 பட்டன் உடைய மவுஸ்களும் உள்ளன. ஒரு பட்டன் வேலை செய்யவில்லை என்றால் விண்டோஸ் வாயிலாக வலது பட்டனை இயக்க வைக்கலாம். அதாவது ஒரு பட்டன் வேலை செய்யலைன்னா விண்டோஸில் போயிட்டு செட்டிங்ஸில் நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மவுஸை பயன்படுத்துவது மிகவும் சுலபமாகும், ஆனால் பழக பழக தான் வேகம் வரும் அப்படிங்கிறாங்க. தற்போது கேபிள்களால் கம்ப்யூட்டர்களில் இணைக்கப்படாத ரிமோட் மவுஸ்களும் விற்பனையில் உள்ளன. மவுஸை நகர்த்தினால் மானிட்டரில் அம்புக்குறி நகர்ந்து செல்வதை பார்க்கலாம். அதன் பெயர் மவுஸ் பாயிண்டர் ஆகும். அதாவது அந்த அம்புக்குறி, அது பேர் க்ரஸர்னு சொல்லுவாங்க, அது பேர் மவுஸ் பாயிண்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. கிளிக் செய்வது என்றால் பாயிண்டரை ஒரு குறிப்பிட்ட ஃபைல் மேல் வைத்து இடப்பக்க பட்டனை அழுத்துவதாகும். இடப்பக்க பட்டனை தான் நம்ம அதிகம் அழுத்துவோம். அதில் 2 பக்கம் இருக்கும், வலது பக்கம் பட்டன் இருக்கும், இடப்பக்க பட்டன் இருக்கும். ஒரு பட்டனை நீங்கள் இப்போ வேர்டு ஃபைலை ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் இடப்பக்க பட்டனை நீங்கள் அழுத்துவீங்க. இதனை லெஃப்ட் கிளிக் என்றும் கூறுகிறோம். வலப்பக்க பட்டனை அழுத்துவதற்கு ரைட் கிளிக் என்றும் கூறுகிறோம். இது மென்பொருட்களின் முக்கிய கட்டளை கொண்டு உடனடி தேர்வு செய்வதற்கு ஏற்றபடி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த 2 பட்டன்கள் தான் மவுஸில் பொதுவாக பயன்படுத்தப்படுகின்றன. ப்ரோக்ராம்களையும் ஃபைல்களையும் திறப்பதற்கு 2 முறை உடனுக்குடன் மவுஸ் கிளிக் செய்ய வேண்டும். ஒரு ஃபைல் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ வேர்டு ஃபைலோ பிடிஎஃபோ இருக்குது அப்படின்னா 2 டைம் கண்டினியூவாக கிளிக் பண்ணணும். 2 டைம் கண்டினியூ கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆயிரும். இதே கொண்டு போய்ட்டு நீங்கள் ஒரு டைம் கிளிக் பண்ணுறதும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டைம் கிளிக் பண்ணிவிட்டு அங்கே எதாவது டைப் பண்ணணும், இல்லை அடுத்த டைம் அந்த டைப் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த பேராகிராஃப்க்கு நீங்கள் கொண்டு போய் வைக்கணும்னா அதெல்லாம் ஒரு டைம் கிளிக் பண்ணிக்கலாம். ஒரு ஃபைலோ ஒரு ஃபோல்டரோ கிளிக் பண்ணும்போது நீங்கள் 2 டைம் கிளிக் பண்ணணும் அட் அ டைமில். இதை தான் வந்து அவங்க டபுள் கிளிக் அப்படின்னு சொல்கிறாங்க. கம்ப்யூட்டரில் ஒரு ஃபைலை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகற்ற சுலபமாக மவுஸை இயக்கலாம். ஒரு ஃபைலை தேர்வு செய்து மவுஸை அழுத்திக் கொண்டே நகற்றும் போது ட்ராக் என்று அழைக்கிறார்கள். ட்ராக் பண்ணி இப்போ ஒரு ஃபைலை நம்ம மெயில் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஃபைலை உள்ளே இருக்கிற ஃபைலை அப்படியே ட்ராக் பண்ணி கொண்டாந்து மெயிலில் உட்கார வச்சா அந்த ஃபைல் மெயிலில் வந்து உட்காந்துக்கும். அது பேர் ட்ராக்னு சொல்லுவோம். இதை வந்து ஒரு ஃபைல் ஒரு ஃபோல்டர்லேருந்து இன்னொரு ஃபோல்டருக்கோ இல்லை விண்டோஸ்லேருந்து இன்னொரு விண்டோஸ்லேருந்து நீங்கள் டவுன்லோட்ஸோ இல்லை நீங்கள் ஒரு தனி ஃபோல்டர் போட்டு அந்த ஃபோல்டருக்கு மாற்றணும் அப்படின்னாலும் நீங்கள் அந்த ட்ராக் கொண்டு போய் ட்ராக் பண்ணி கொண்டு போகலாம். அதாவது இந்த க்ரஸரை இப்போ வலது பக்கம் இது அழுத்துனீங்க, இடது பக்கம் இது அழுத்திக்கிட்டு அப்படியே அழுத்துறதை விடாமல் அப்படியே கொண்டு போனீங்கன்னா அந்த ஃபைலும் உங்கள் கூடயே வரும். நீங்கள் எங்கெல்லாம் கம்ப்யூட்டர் திரையில் கொண்டு போகிறீங்களோ அந்த திரைக்கோட ஒட்டியே நீங்கள் கொண்டு போகிற இடத்துக்குலாம் அந்த ஃபைலும் நகர்ந்துக்கிட்டே வரும். அதுக்கு பேர் ட்ராக் அப்படின்னு சொல்கிறாங்க. Next keyboard. Keyboard உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இப்போ வந்து கீபோர்டு வந்து உங்களுக்கு முன்னாடி காட்டிலும் இப்போ ரொம்ப அட்வான்ஸான கீபோர்டெலாம் வந்திருக்கு. கீபோர்டுக்கு பேக் லைட்லாம் எரியிற கீபோர்டெலாம் இருக்குது. அதாவது நைட் டைம்லேயும் யூஸ் பண்ணுற மாதிரி கீபோர்டெலாம் இப்போ வந்திருக்கு. முன்னாடிலாம் அந்த லைட்லாம் வராது. இப்போ வந்து பேக் லைட்னு சொல்லிட்டு பின்னாடி கலர் கலராக லைட் எரி RGB லைட்லாம் இருக்கிற மாதிரியும் கீபோர்டுலாம் வந்திருக்கு. ஒவ்வொரு அழுத்தத்துக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கும் எண்ணுக்கும் குறியீட்டுக்கும் இக்கருவியில் தனித்தனியான விசை இருக்கும். கீபோர்டுகள் 101 விசைகள் அல்லது 108 விசைகளுடனும் தயாரிக்கப்படுகின்றன. கீபோர்டுகளுக்கு உள்ளேயும் கூட மவுஸ் பொருத்தப்பட்டு விற்பனையில் உள்ளன. 1999ஆம் ஆண்டு நடந்த தமிழிணைய மாநாட்டிற்கு பின்பு அறிமுகப்படுத்த தமிழ் அச்சு முறையிலும் கீபோர்டுகள் உள்ளன. இந்த கீபோர்டு வாயிலாக தமிழையும் ஆங்கிலத்தையும் டைப் செய்யலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போலாம் முன்னாடி வந்து தமிழ் வந்து நீங்கள் சில ஃபாண்ட்ஸில் ஏற்றணும், அழகி அது மாதிரி யூனிகோடு அது மாதிரி ஃபாண்ட்லாம் ஏற்றணும். இப்போல்லாம் டைரெக்டாகவே வந்து நம்ம தமிழ்லேயே டைரக்ட் பாமினி இருக்குது, அகராதி இருக்குது, மாதிரி என்ன செந்தமிழ் இருக்குது, லதா இருக்குது, யூனிகோடு ஃபாண்ட் இருக்குது. எல்லா இப்போ தமிழ் ஃபாண்ட் நிறையா இருக்கிறனால நீங்கள் தமிழ்லேயே நீங்கள் இப்போ நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டு வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழில் தான் யூனிகோடு ஃபாண்ட் மூலமாக தான் டைப் பண்ணி நம்ம மொபைல் ஆப்புக்காகட்டும் இல்லை அப்ளிகேஷனுக்காகட்டும் சாரி வெப்சைட்டுக்காகட்டும் நம்ம அப்லோட் பண்ணுறோம். இது எல்லாமே தமிழ் ஃபாண்டில் தான் இப்போ நம்ம பண்ணுறோம். பாமினி ஃபாண்டு அது சப்போர்ட் ஆகாது. யூனிகோடு ஃபாண்டுங்கிறது காமனாக ஓவராலாக எல்லா கம்ப்யூட்டருக்கும் யூனிகோடு ஃபாண்டு சப்போர்ட் ஆகும். இதே சில பாமினி ஃபாண்டு, அகராதி ஃபாண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கம்ப்யூட்டரில் பாமினி ஃபாண்டு இருந்தால் மட்டும்தான் தமிழ் ஓப்பன் ஆகும், இல்லைன்னா தமிழ் ஓப்பன் ஆகாது. இதே யூனிகோடு ஃபாண்ட் அப்படிங்கும்போது நீங்கள் அந்த யூனிகோடு ஃபாண்டு ஒவ்வொரு கம்ப்யூட்டர்லையும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபாண்டு வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் எல்லா கம்ப்யூட்டர்லேயும் ஓப்பன் ஆயிரும். இது மல்டிமீடியா கிட் அப்படின்னா என்னென்னா கிராஃபிக்ஸ், ஒலி ஒளி அமைப்பு, வீடியோ டைட்டிலிங் ஆகியவற்றை கூட்டாக பயன்படுத்தப்படும் ஒரு சாதனம் மல்டிமீடியா கிட் ஆகும். மல்டிமீடியா கிட்டில் ஒலி தொகுப்பு கார்டுகள், சவுண்ட் பிளாஸ்டர் கார்டு, ஒலிபெருக்கிகள், மைக் சிடிகள், மைக் ஒலிபெருக்கி இருக்கும், மைக் இருக்கும், சிடி இருக்கும், சிடி டிரைவ் ஆகிய அனைத்தும் இருக்கும். மல்டிமீடியானா உங்களுக்கு எல்லாமே ஓவராலாக ஸ்பீக்கர் இப்போ தான் சொல்கிறோம். முதல்ல வந்து சிடிகள் ஒலிபெருக்கிகள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. இப்போ தான் அந்த ஸ்பீக்கர்னு சொல்லிட்டு கம்ப்யூட்டருக்கு பக்கத்தில் ரெண்டு சைடு வச்சுருப்போம், ரெண்டு பக்கம் இருக்கும். இப்போ அது வந்து அட்வான்ஸ், ரொம்ப அட்வான்ஸ் ஆகி சவுண்டு பார் மாதிரிலாம் வந்துருச்சு. நீளமாக ஒரு பார் மாதிரி வச்சு ஹோம் தேட்டர் மாதிரி இருக்கும். 2.1 5.1 சேனல்லாம் வச்சு நம்ம இப்போ ப்ளே பண்ணி நம்ம பாட்டெலாம் கேட்டுக்கிட்டு நம்ம ஒர்க் பண்ணுறோம். முன்னாடிலாம் ஒலிபெருக்கின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கும். அது ஸ்பீக்கர் ரொம்ப சவுண்டு கம்மியாக தான் வரும். வெறும் உங்களுக்கு ஒரு 5 வாட்ஸு, 3 வாட்ஸு, 10 வாட்ஸில் தான் இருக்கும். இப்போலாம் உங்களுக்கு மேக்ஸிமம் 250 வாட்ஸு, 300 வாட்ஸ் உள்ள சவுண்ட் பார்லாம் இப்போ வந்துருச்சு. இப்போ மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. அடுத்து ஒலி மைக் வந்து நம்ம ஆன்லைன் கிளாஸ் எடுக்கும்போது மைக்கை வந்து நம்ம இதில் கனெக்ட் பண்ணிட்டு சிபியூவில் கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம பேசினா உங்களுக்கு எல்லாத்துக்கும் கேட்கும். இப்போ நம்ம ஆன்லைன் கிளாஸ்லாம் அப்படி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். சிடினா சிடி ட்ரைவ்லாம் இருக்குது. இப்போ மேக்ஸிமம் முதல்லாம் வந்து ஒவ்வொரு லேப்டாப்லேயும் சரி இல்லை சிபியூலையும் சரி சிடி ட்ரைவ் இருக்கும். சிடி வந்து உள்ளே போகிற மாதிரி சிடி போட்டு நம்ம ஏதாவது வீடியோஸ்லாம் பார்க்குறது, இல்லை ஏதாவது நம்ம கிளாஸ் எடுக்கிறது எல்லாம் சேவ் பண்ணி வைக்கிறது, இதெல்லாம் சிடிலாம் நம்ம சேவ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து சிடிக்கு அட்வான்ஸாக இப்போ வந்து எல்லாமே பென்ட்ரைவாக மாறிடுச்சு. சிடி டிரைவ் எல்லாமே பென்ட்ரைவாக மாறிடுச்சு. இப்போ எல்லாமே படமாகட்டும் எல்லா ஃபைல் ஆகட்டும் எல்லாமே பென்ட்ரைவில் ஏற்றி அதில் போட்டு தான் பார்க்குறாங்களே ஒழிஞ்சு இப்போ சிடிலாம் குறைஞ்சிருச்சு. இப்போ வர லேப்டாப்லேயும் சிடி வைக்கிற அந்த டிஸ்கெலாம் எடுத்துட்றாங்க. இப்போல்லாம் மேக்ஸிமம் அது இருக்கிறது இல்லை. ஏன்னா அது வேஸ்ட்டு தான். சிடி மேக்ஸிமம் இப்போ யாரும் உபயோகப்படுத்துறது இல்லை. ஸோ அதனால் இப்போ எல்லாருமே பென்ட்ரைவுக்கு மாறினதுனால பென்ட்ரைவோட ரேட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 64 GB பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ்லேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதனால் மேக்ஸிமம் எல்லாம் பென்ட்ரைவ் வாங்கிக்கிறாங்க சிடிக்கு பதிலாக. மல்டிமீடியா சாதனங்களை ஒரே பாக்கெட்டாக வாங்குவது நல்லது. சில்லறையாக வாங்கினால் ஒவ்வொரு பொருட்களும் வெவ்வேறு தயாரிப்பு நிறுவனங்களாக இருக்கும். இப்போ சவுண்டு கார்டுகள் 32 பிட் அளவுடையதாக வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போலாம் 32 பிட்டு போக அடுத்து ஒரு 64 பிட்டே இப்போ வந்துருச்சு. இது அந்த புக்கு முன்னாடி எழுதுனதுனால இது கொஞ்சம் அப்டேட் ஆகாமல் இருந்துச்சு. இப்போ எலக்ட்ரானிக்ஸ் துறையாகட்டும் எலக்ட்ரிக்கல் துறையாகட்டும் எல்லாமே இப்போ அப்டேட்டட் ஒவ்வொன்றா வருஷம் போக போக ஒவ்வொன்றா அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால் இந்த புக்கு 32 பிட்டுன்னு சொல்கிறாங்களா, இப்போ எல்லாமே 64 பிட்டில் தான் இப்போ எல்லாம் வாங்கிட்டு இருக்கோம். அடுத்து ஒலிபெருக்கிகளை ஜோடியாக ஒலித்தரத்துடன் பொருத்த வேண்டும். தற்போது இவை சரவுண்ட் ஸ்பீக்கர் டெக்னாலஜியுடன் 6 ஸ்பீக்கர்களாக புழக்கத்தில் உள்ளன அப்படின்னு சொல்கிறோம். ஹோம் தேட்டர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, 5.1 7.1லாம் வந்துருச்சு. ஸோ அதை தான் 6 ஸ்பீக்கர்களாக புழக்கத்தில் உள்ளன. ஹோம் தேட்டர் தான் அவங்க சொல்கிறாங்க. நிறைய ஸ்பீக்கர்ஸ் வச்சு நம்ம பாட்டு கேட்குறது, இல்லை கம்ப்யூட்டரில் வந்து உங்களுக்கு வீடியோ எடிட்டிங் பண்ணுறது, அது மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நாம் ஒலிபெருக்கியிலேயே சத்த அளவுகளை கூட்டவோ குறைக்கவோ செய்து கொள்ளலாம். அதுலேயே இருக்கும். அதுலேயே சவுண்டு குறைக்கிறது ஏற்றுறது எல்லாமே அதில் இருக்கும். அடுத்து பேஸை குறைக்கிறது அது எல்லாமே உங்களுக்கு அந்த ஆப்ஷன் எல்லாமே ஒலிபெருக்கிலேயே கொடுத்துருப்பாங்க. மல்டிமீடியா கிட் என ஒரே பெட்டியாக கூட்டாக வாங்கினால் நமக்கு சில நல்ல சீடிக்கள் இலவசமாக கிடைக்கும். இவ்வாறு வாங்குபவர்கள் கிரியேட்டிவ் போன்ற புகழ்பெற்ற கம்பெனிகளின் தயாரிப்புகளை வாங்குவது நல்லது. இதனுடன் நாம் ஹெட்ஃபோனை கூடுதலாக வாங்கி கொண்டால் காதில் செருகி கொண்டு பாடல்களை கேட்கலாம். இப்போ ஹெட்ஃபோன் மேக்ஸிமம் இப்போ ஹெட்ஃபோன் கேட்குறது எல்லாமே குறைஞ்சிருச்சுங்க. இப்போ ஹெட்ஃபோனோட இப்போ எல்லாமே ஏர்ட்ராப்ஸ் தான் வந்துருச்சு. ஏர்பாடு வாங்கி காதில் மாட்டிட்டு அது ஒயர்லெஸ் ஏர்பாடு நீங்கள் எல்லாமே ப்ளூடூத் மூலமாக கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ எல்லாமே ட்ரெண்டிங்கில் இப்போ ஏர்பாட்ஸ் தான் போயிட்டுருக்கு. அதனால் ஹெட்ஃபோன் ஒயர்டு ஹெட்ஃபோன்லாம் இப்போ பழைய ட்ரெண்டிங் பழைய மாடல் அதெல்லாம். கம்ப்யூட்டர் கேம்ஸ் பிரியர்கள் பிறருக்கு தொந்தரவு அளிக்காமல் இருக்கவும் ஹெட்ஃபோனை வாங்குவது நல்லது. இப்போ வந்து ஏர்ஃபோன்ஸ் வாங்கிக்கிறாங்கல்ல, ஹெட்ஃபோன்ஸ்னால் நீங்கள் அந்த ரெண்டு பக்கம் காதில் மாட்டிட்டு கேட்பாங்க இல்லைங்க, தலையிலேருந்து காலில் காது ரெண்டு காதுக்கு மாட்டிட்டு ஃபுல்லாக காது ஃபுல்லாக கவர் ஆயிரும். அதான் ஹெட்ஃபோன்ஸ், அதை மாட்டிட்டு கேட்பாங்க. இப்போ வந்து ஏர்பாட்ஸ் வாங்கினதுனால ஏர்பாட்ஸ் வாங்கிட்டால் அவங்க எங்கே வேணாலும் போகலாம், ஈஸியாக கேரி பண்ணிக்கலாம். அது மாதிரி இப்போ யூஸ் பண்ணிக்கிறாங்க. அடுத்து ஏஜிபி கார்டுகள். திரையில் கம்ப்யூட்டர் திரையில் மினுமினுக்கும் கிராஃபிக்ஸ்களின் வண்ணத்திறன் இந்த ஏஜிபி கார்டின் படைப்பே ஆகும். இவை கம்ப்யூட்டர் மானிட்டருக்கும் மதர் போர்டிற்கும் பாலமாக உள்ளன. ஏஜிபி கார்டுகளிலும் மெமரி சிப்புகள் உள்ளன. இந்த மெமரி சிப்புகளின் அளவை நாம் அதிகரித்தால் வண்ணத்திறனும் செயல்பாடுகளும் வேகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஏஜிபி கார்டுகளின் மெமரி சிப் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்க, அது வந்து மெமரி சிப் நம்ம எவ்வளோ மெமரி அதிகரிச்சுக்கிட்டே போகிறோமோ, இப்போ for 2 GB RAM, 4 GB RAM, அடுத்து 8 GB RAM, அது 16 GB RAM, 32 GB RAM, அது மாதிரி உங்களுக்கு அந்த கார்டோட அளவு அதிகரிக்க அதிகரிக்க பெர்ஃபார்மன்ஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்பீடாக இருக்கும் கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. மோடம்லாம் வந்து இப்போ இந்த காலத்தில் மோடம் அதிகம். ஏன்னா இது பழைய மாடல். மோடம்னா சிம்மை போட்டு, அதாவது சிம்மை வந்து ஒரு டிவைஸில் போட்டு சிம்மிலேருந்து நம்ம நெட்டை ஒயர்லெஸ் மூலமாக எடுத்துக்கிறது தான் மோடம். கம்ப்யூட்டரில் இன்டர்நெட் இமெயில் வசதியை வேண்டுபவர்கள் அவசியம் மோடத்தை வாங்க வேண்டும். மோடத்தை கம்ப்யூட்டருக்கு உள்ளேயோ அல்லது வெளியேயோ பொருத்தி கொள்ளலாம். இன்டர்நெட் வசதி நமக்கு தேவையில்லை எனில் மோடம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் கம்ப்யூட்டருக்கு வெளியே பொருத்தக்கூடிய மோடத்தை வாங்குவதே நல்லது. இன்டர்நெட் தகவல்களை எந்த வேகத்தில் மோடம் பரிமாற்றம் செய்கிறதோ அந்த அளவிற்கு ஏற்றபடி விலையும் அளவும் மாறுபடுகிறது. தற்போது 56 kbps மோடம்களே அதிக அளவில் விற்பனை செய்யப்படுகின்றன. மோடம் வாங்கும்போது பேக்ஸ் அனுப்பும் வசதி உள்ளதா என விசாரித்து வாங்கினால் நமக்கு கூடுதல் லாபமாகும். அது 56 kbps மோடம்களே அதிக அளவில் விற்பனை செய்யப்படுகின்றதுன்னு சொல்லியிருக்காரு இந்த ஆசிரியர். ஆனால் இப்போலாம் MBPSலேயே வந்துருச்சுங்க. இப்போ MBPS ஸ்பீடே பத்த மாட்டேங்குது, அந்த அளவுக்கு நம்ம யூசேஜ் பண்ணுறோம். ஸோ அதை இப்போ வந்து மோடம் அதிகம் யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ எல்லாமே ரூட்டர் வாங்கிக்கிறாங்க. ரூட்டர் வாங்கி அதில் சிம்மு போட்டு யூஸ் பண்ணிக்கிறாங்க. இல்லை டைரெக்டாக இப்போ மேக்ஸிமம் எல்லா ஊருக்கும் 5G வந்துருச்சு. ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் ஃபைபர் நெட் வழியாக கனெக்ட் பண்ணுறாங்க எல்லா ஊருக்கும். அது இல்லாமல் ஜியோ ஃபைபர் இருக்குது, ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் ஃபைபர் இருக்குது. இப்போ ஒயர்லேயே கனெக்ட் பண்ணிவிட்டு 100 MB per second ஸ்பீடில் எல்லா வீடுகளுக்குமே இப்போ இன்டர்நெட் தராங்க. அதே போல் ஜியோவும் அதே போல் தான் தராங்க. அப்படி இல்லை ரொம்ப இன்டீரியர் கிராமம் அப்படின்னா மேலே வீட்டுக்கு மேலே மொட்டை மாடியில் ஒரு டவர் வச்சு அந்த டவர் மூலமாக உங்களுக்கு ஒரு 20 MB per second or 40 MB per second, அது நீங்கள் எவ்வளோ பேக் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த பேக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஸ்பீடு வந்து அவங்க செட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் இது வந்து கேபிபிஎஸ்லாம் நமக்கு இப்போ பத்தாது. இப்போ வந்து மொபைலே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 GB பத்த மாட்டேங்குது. ஸோ அதனால் இது முன்னாடி இப்போ மாதத்துக்கு 2 GB கொடுத்தாங்க பார்த்தீங்களா, கொரோனா இது ஜியோ வரதுக்கு முன்னாடி அப்போ போட்டது, இந்த அப்போ சொன்னது இது. அடுத்து கேபினெட்டு தான் உங்களுக்கு ஒரு கம்ப்யூட்டருக்கு மூலதனமே உங்கள் மதர் போர்டு, அதுக்குள்ளே இருக்க எல்லா ப்ராசஸரையும் வச்சு ஒரு கேபினெட்டை ஒன்று ரெடி பண்ணணும் பார்த்தீங்களா. அந்த கேபினெட்டு தான் இது. பக்கத்தில் இருக்கும், கம்ப்யூட்டருக்கு பக்கத்தில் ஒரு டப்பா மாதிரி இருக்கும், அதுதான் கேபினெட்டு. அதில் mother board, processor, AGP card, CD drive, floppy drive, RAM memory ஆகிய அனைத்தும் பொருத்தி பயன்படும் ஒரு பெட்டி தான் கேபினெட் கார்டு அப்படின்னு சொல்கிறாங்க. கேபினெட்டுடன் மின்சார மாற்றி SMPS சாதனமும் இணைக்கப்பட்டு வரும். இந்த சாதனம் மூலமாக கணிப்பொறிக்கு மின்சாரம் அளிக்கப்படுகிறது. நம்முடைய வேலைகள் முடிந்தவுடன் தானாக கம்ப்யூட்டரை அணைக்கும் கேபினெட்டுகளும் உள்ளன. கேபினெட்டுகளை காற்றோட்டமாகவும் உறுதியாகவும் மிக எளிதில் சூடாகாதவாறும் உள்ள தயாரிப்பாக வாங்குவது நல்லது. ஃப்ளாப்பி டிரைவ் அப்படின்னா என்ன அப்படின்னீங்கன்னா, கம்ப்யூட்டரில் உள்ளீடு செய்யப்பட்ட 144 MBக்கு உட்பட்ட ஃபைல்களை பதிவு செய்து பிற இடத்திற்கு எடுத்து செல்ல ஃப்ளாப்பி டிரைவ் தேவையாகும்.
பிளாப்பி டிரைவுகளில் 144 வகையே சிந்து விளங்குகிறது. டியாக் கம்பெனி டிரைவுகளுக்கு மதிப்பு அதிகமாகும். பிளாப்பி டிரைவ் மற்றும் சிடி டிரைவுகளுக்கு நாம் கம்ப்யூட்டரை வாங்கிய சில மாதங்களில் சுத்தம் செய்யும் சாதனத்தை கிளீனிங் கிட் வாங்கி வைத்துக்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அமெரிக்கா இது பிடிஏன்னு சொல்கிறாங்க, பர்சனல் டிஜிட்டல் அசிஸ்டண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து யூஎஸில் வந்து எல்லோரும் ஒருத்தர் கையில் வச்சுருப்பாங்க. இதோட அட்வான்ஸ் தான் இப்போ நம்ம மொபைல் ஃபோன் வச்சுருக்கோம். இப்போ இதில் என்ன இருக்குன்னு பாருங்கள். அமெரிக்காவில் அனைவருடைய பாக்கெட்டிலும் புழங்கும் கருவியே இந்த பிடிஏ, பர்சனல் டிஜிட்டல் அசிஸ்டண்ட் அப்படின்னு சொல்கிறது. தனி மனிதரின் அன்றாட பணிகளை குறிக்கவும் செயலாற்றிடவும் இக்கருவி பெரிதும் பயன்படுகிறது. முகவரி, தினசரி திட்டம், பட்டியல்கள், மெமோ, காலண்டர், திட்டப்பட்டியல், செலவு பட்டியல்கள், ரிப்போர்ட்டுகள் என பலவற்றை குறிப்பெடுத்து நம்முடைய அன்றாட பணியை பயன்படுத்திட பயன்படுகிறது. இது அளவில் கால்குலேட்டர் அளவில் உள்ளதால் நம்ம எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். தற்போது செல்பேசிகளின் ஒரு இணைப்பாகவும் பிடிஏக்கள் வலம் வருகின்றன. தற்போதைய பிடிஏக்களில் இணையம், மின்னஞ்சல் மற்றும் வானொலி வசதிகளும் உள்ளன. இவை கம்ப்யூட்டருடன் இணைத்து தகவல்களை பரிமாற்றிக்கொள்ளலாம். இதுதான் இப்போ மொபைல் ஃபோன். இதோட அட்வான்ஸ், ரொம்ப அட்வான்ஸானது தான் இப்போ மொபைல் ஃபோன் வச்சுருக்கோம். மொபைல் ஃபோனில் இவங்க சொன்னது எல்லாமே இருக்குது. இது இல்லாமல் நம்ம மொபைல் ஃபோன்லேருந்து டைரெக்டாக ஒயர் ப்ளூடூத் மூலமாகவோ இல்லை ஆப் மூலமாகவோ நம்ம கம்ப்யூட்டருக்கு எல்லா ஃபைல்ஸையும் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ ஜாய்ஸ்டிக்ஸ்னால் எல்லோரும் இப்போ கேம் விளையாடுவீங்க. கேம் விளையாடும் போது ஜாய்ஸ்டிக்ஸ் வச்சு விளையாடுவாங்க பார்த்தீங்களா? அதுதான். இது ஒரு கம்ப்யூட்டர் உள்ளீட்டு கருவியாகும். கார் அல்லது பஸ்ஸில் கியர் இருப்பதைப் போல இக்கருவி தோற்றமளிக்கும். ஜாய்ஸ்டிக்கை உள்ளங்கையால் பிடித்து எந்த திசை நோக்கி வேண்டுமானாலும் திருப்பலாம். எந்த திசைக்கு திருப்பினாலும் இதன் கட்டுப்பாடு வசதிகளால் பலராலும் இது விரும்பப்படுகிறது. கேம்ஸ் பிரியர்கள் பெரும்பாலும் ஜாய்ஸ்டிக்கை பயன்படுத்துகிறார்கள். இக்கருவியை பல திசை நோக்கி இயக்கும் போது கணினியில் தேர்வு செய்ய வேண்டியவற்றை இதில் உள்ள பட்டன் மூலமாக அழுத்த வேண்டும். சில ஜாப்ஸ்டிக்குகளில் பல பட்டன்களும் இருக்கும். கீபோர்டு மூலம் கேம்ஸ் விளையாடுவதை விட ஜாய்ஸ்டிக் மூலம் விளையாடுவது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து லைட் பென். இப்போ இந்த லைட் பென்லாம் முன்னாடியே யூஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ சில டேப்ஸில் இப்போ டேப் இருக்குது பார்த்தீங்களா, டேப்லெட் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து இந்த பென் கொடுக்குறாங்க. Samsung tablet, Realme, OnePlus இதெல்லாம் வந்து பென் கொடுக்குறாங்க. அந்த பென் வந்து நம்ம லைட்டிங் பென் யூஸ் பண்ணிக்கலாம். மவுஸால் வரைய வேண்டிய பணிகளை பலருக்கு கடினமாக இருக்கும். பேனா போன்ற தோற்றமளிக்கும் கருவியை கொண்டு வேண்டிய படத்தை வரைந்து கொள்ளலாம். ஒரு குறிப்பிட்ட நுணுக்கமான புள்ளியை சுலபமாக வேகமாக வரைந்திட லைட் பென்கள் பயன்படுகிறது. கிராஃபிக்ஸ் மற்றும் கேட் கேம் வரைகலை மையங்களில் இது பெரும்பாலும் பயன்படுகிறது. கேம்ஸ் அதாவது ஒரு டிராயிங் போடுறதாகட்டும், இது ஆர்ட்ஸ் ஃபைன் ஆர்ட்ஸு பண்ணக்கூடியவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கேம் ஒரு டிராயிங், லைட் டிராயிங் வரைகிறதுக்காகட்டும், இல்லை சின்ன பாயிண்ட் வச்சு நம்ம ஏதாவது யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த லைட் பெண்ணை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ராக்கர் பால் அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னா, மவுஸின் அடிப்பகுதியில் ஒரு பந்து உள்ளது. இந்த பந்து சுழலும் திசை நோக்கியே கர்சரும் செல்லும். இந்த பந்தை கீபோர்டில் பொருத்தி அதை சுழற்றுவதாக வைத்துக்கொள்வோம். நாம் வேண்டியதை கிளிக் செய்து கொள்ளலாம். இந்த உள்ளீட்டு கருவி கேனிங்ஸ்டன் மைக்ரோவர் நிறுவனம் ஆப்பிள் மெக்கின்டோஸ் கணினிகளுக்காக முதன் முதலில் வெளியிட்டது.
இப்போ நம்ம மவுஸ் ட்ராக்கர்லாம் மேக்ஸிமம் நம்ம ட்ராக்கர் பால் அதிகம் யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ மவுஸ் மட்டும்தான் நம்ம அதிகம் யூஸ் பண்ணுறோம். டச் பேடு யூஸ் பண்ணுவோம். டச் பேடை வந்து எல்லா கம்ப்யூட்டர் எல்லா லேப்டாப்லேயும் டச் பேடு வந்துடும். லேப்டாப்பு கூட டச் பேடு போகும், கம்பல்சரி இருக்கும். கீபோர்டின் ஒரு பகுதியாகவே டச் பேடுகள் வெளியாகின்றன. டச் பேடுகளின் சமத்தரையில் நாம் விரலால் தடவும் திசை நோக்கி கர்சர்கள் செல்லும். நம் கணினி திரையில் வேண்டிய இடத்திற்கு கர்சர் செல்லும் போது விரலை அழுத்தி கிளிக் செய்யலாம். பெரும்பாலும் டச் பேடுகளை லேப்டாப் கணினிகளில் காணலாம். பாயிண்டிங் ஸ்டிக் அப்படின்னு சொல்கிறது. பாயிண்டிங் ஸ்டிக்னா பென்சிலின் மறுமுனை போன்று 1/4 சென்டிமீட்டர் விட்டத்தில் ரப்பராலான கருவி பாயிண்டிங் ஸ்டிக் ஆகும். கீபோர்டில் GHP ஆகிய கீக்களின் நடுவே, GHP இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நடுவில் இந்த பாயிண்டிங் ஸ்டிக் வந்து பொருத்தி இருப்பாங்க. இந்த பாயிண்டிங் ஸ்டிக் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, இந்த உள்ளீடு கருவி போல் விரலால் அழுத்தியும் இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறோம். முதலில் IBM நிறுவனம் தங்களுடைய திங்க்பேட் லேப்டாப்புகளில் அறிமுகப்படுத்தியது. இப்போ வந்து மேக்ஸிமம் இது லெனோவோ திங்க்பேட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இந்த பாயிண்ட் ஸ்டிக் இருக்கும். மற்ற லேப்டாப்ஸ்லாம் இது அதிகம் வரதில்லை. அடுத்து MICR உங்களுக்கு தெரியும். இப்போ பேங்கில் வந்து MICR கோடுன்னு கேட்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. IFSC code, MICR code, CIF number அப்படின்ட்டு இருக்கும். இது MICR கோடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேக்னெட்டிக் இங்க் கேரக்டர் ரிகாக்னிஷன் அப்படின்னு இதுக்கு ஒரு அப்ரிவேஷன். சரிங்களா? இது முழு விரிவாக்கம். MICR அப்படின்னா அங்கே நான் இருக்குது பார்த்தீங்களா, அது தேவையில்லாத தவறாக கொடுத்துருக்காங்க. இது முழு விளக்கம் MICR மட்டும்தான், நான் எடுத்துருங்க. MICR அப்படின்னா மேக்னெட்டிக் இங்க் கேரக்டர் ரிகாக்னிஷன். காகிதத்தில் காந்த மையினால் அச்சடித்து படிக்கும் முறையே MICR ஆகும். பொதுவாக அனைத்து வங்கி பயன்பாடுகளுக்கும் காசோலை முறையிலும் MICR எழுத்துக்கள் உள்ளன. வங்கி எண், காசோலை எண், கணக்கு எண் ஆகியன காசோலைகளில் MICR ஆக உள்ளது. உங்களுக்கு ஒரு செக்கு தராங்க, டிடி கொடுக்குறாங்க அப்படின்னா அதில் வந்து வங்கி எண் இருக்கும், காசோலை எண் இருக்கும், கணக்கு எண் இருக்கும். இதெல்லாம் வந்து MICR அந்த காசோலையில் வந்து பதிவாகி கொடுப்பாங்க. MICR கோடு அப்படின்னா 9 டிஜிட் கோடாக உங்களுக்கு க்ரியேட், இது யூனிக் நம்பராக தான் இருக்கும். MICR கோடு ஒவ்வொரு பேங்குக்கும் ஒரு MICR கோடு இருக்கும். இது IFSC கோடு அப்படின்னா அது இந்தியா லெவலில் பிரான்ச், எந்த பேங்கு எந்த பிரான்ச் அது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு IFSC கோடு யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து 7 டிஜிட்டில் உங்களுக்கு ஃபார்ம் ஆகிருக்கும். MICR கோடுங்கிறது 9 டிஜிட்டில் இருக்கும். அது யூனிக் நம்பராக தான் இருக்கும். இந்த MICR கோடை வச்சு நம்ம பேங்கை வந்து இந்த பேங்கு தான் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதே CIF நம்பர்னு இருக்கும். CIF number வந்து 11 டிஜிட் இருக்கும். இது வந்து ஃபாரினில் இன்டர்நேஷ்னலில் உங்களுக்கு டிரான்சிட் பண்ணுறது, இங்கேருந்து ஒரு அமௌண்ட் அங்கே மாற்றுறது, அங்கேருந்து இங்கே உள்ளே கொண்டு வர்றது, இதுக்கெலாம் வந்து CIF number தேவை. ஒரு பேங்க், ஒவ்வொரு பேங்க்கும் CIF number இருக்கும். அந்த நம்பர் வச்சு அவங்க அமௌண்ட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாங்க. இது வந்து 11 டிஜிட்டில் இருக்கும். சரிங்களா? தெரிஞ்சுக்கோங்க. MICRனால் இதுதான். இந்த திரையில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த மிஷின் தான் MICR. இதில் தான் செக் எடுக்கிறது, இல்லை டிடி எடுக்கிறது எல்லாமே இந்த MICR மூலமாக தான் பண்ணுவாங்க. இந்த MICRல ஒரு கோடு வந்து க்ரியேட் ஆயிரும். அதுதான் நம்பர் 11 டிஜிட் இருக்குது. அது வந்து CIF 9 டிஜிட் இருந்தால் அது வந்து MICR 9 digit கோடு, சரிங்களா? அது யூனிக் நம்பராக தான் இருக்கும். ஒரு நம்பர் க்ரியேட் ஆயிடுச்சுன்னா இன்னொரு நம்பர் இதே மாதிரி எங்கேயுமே க்ரியேட் ஆகாது. அதே போல் தான் ஐஎஃப்எஸ்சி கோடு. ஐஎஃப்எஸ்சி கோடு ஒவ்வொரு பேங்க்கும் ஒரு ஐஎஃப்எஸ்சி கோடு. ஐஎஃப்எஸ்சி கோடு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஐஓபி அப்படின்னா ஐஓபிஏன்னு இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட பிரான்ச் கோடுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு பிரான்ச் கோடு 4 டிஜிட்டில் இருக்கும். அதுக்கு முன்னாடி 3 0 ஆட் பண்ணி மொத்தம் 7 நம்பர் வர மாதிரி பண்ணுவாங்க. இதே எஸ்பிஐனா எஸ்பிஐஎன் போட்டு அதுக்கப்புறம் 3 0 போட்டு அந்த பிரான்ச் கோடு என்னவோ, இப்போ 1475னா 1475 போடுவோம். அது மாதிரி உங்களுக்கு ஐடிஐபி, இந்தியன் பேங்க்கு, அது மாதிரி நிறையா இருக்கும். யூனியன் பேங்க்கு யூபிஐஎன், கேவிபி கேவிபிஎல், அது மாதிரி நிறையா ஒவ்வொரு பேங்க்கும் முன்னாடி என்னென்ன பேங்க்கோட நேமோ அதை போட்டு அதுக்கு முன்னாடி ஒரு 7 டிஜிட் நம்பர் வரும். அதுதான் ஐஎஃப்எஸ்சி கோடு. அடுத்து பார்கோடிங். துணிக்கடைகள், ஃபேன்சி ஸ்டோர்ஸ், மளிகை கடைகள் மற்றும் புத்தக கடைகளில் பார்கோடிங் இயந்திர முறை சாதாரணமாக இப்போ உள்ளது. இப்போ பார்கோடுங்களாம் எல்லா பக்கம் வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வெப்சைட் tamilsolaiacademy.com அப்படிங்கிற அந்த வெப்சைட்டையும் நம்ம பார்கோடாக க்ரியேட் பண்ணி நம்ம புத்தகத்தில் இப்போ வச்சுருக்கோம். நம்ம கொடுக்கக்கூடிய இப்போ மெட்டீரியலில் யூடியூபுக்குன்னு தனியாக பார்கோட் இருக்குது, நம்ம வெப்சைட்டுக்குன்னு தனியாக பார்கோட் இருக்குது, நம்ம மொபைல் அப்ளிகேஷனுக்கு தனியாக பார்கோட் இருக்குது. அது மாதிரி இப்போ நீங்கள் என்னென்ன வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் சர்ச் பண்ணுறீங்களோ அது எல்லாத்துக்குமே நம்ம பார்கோடாக க்ரியேட் பண்ணிக்கலாம். பார்கோடாக க்ரியேட் பண்ணி நம்ம எங்கே வேணால் வச்சுக்கலாம். இது வந்து பார்கோடிங் அப்போ இது 5 இயர்ஸ்க்கு முன்னாடி 10 இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பார்கோடிங் வந்து இப்போ மளிகை கடையில் இப்போ நீங்கள் வாங்குறீங்கள, எந்த மளிகை கடையில் வாங்குற எந்த பாக்கெட்டில் வாங்கினாலும் உங்களுக்கு அந்த பார்கோடு இருக்கும். பார்கோடை ஸ்கேன் பண்ணால் இந்த பார்கோடு எங்கே எந்த அதாவது மேனுஃபேக்சர் டேட் வந்துடும், அதே மாதிரி அந்த கடை நேம் வந்துடும், அது எல்லா டீட்டெயில்ஸும் இந்த பார்கோடுக்குள்ளே இருக்கும். இது 10 இலக்க எண்கள் தான் இந்த ஆப்டிகல்ஸ் முறையில் வச்சுருப்பாங்க இதில், சரிங்களா? அடுத்து ஸ்டெபிளைசர் ஆர் யூபிஎஸ். ஸ்டெபிளைசர்னால் முன்னாடி எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, கரண்ட்டு வோல்டேஜ் ரொம்ப அதிகமாக வந்துச்சு வரக்கூடாது. இப்போ டிவிலாம் ஓடுது அப்படின்னா வோல்டேஜ் ரொம்ப அதிகமாக வந்துருச்சுன்னா டிவி வந்து புகஞ்சிரும். அது வோல்டேஜ் ரொம்ப கம்மியாகவும் வந்துடக்கூடாது அப்படின்னா ஸ்டெபிளைசர் வச்சு நம்ம சீரான வேகத்தில் கரண்ட்டு கிடைக்கக்கூடியதுக்கு பயன்படுறது தான் ஸ்டெபிளைசர். இப்போ வந்து ஸ்டெபிளைசருக்கு பதிலாக எல்லாம் யூபிஎஸ்க்கு மாறிட்டாங்க. ஏன்னா இப்போ ஸ்டெபிளைசருக்கு அடுத்த லெவலில் யூபிஎஸ் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கனால யூபிஎஸ் எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுது. என்னென்னா கரண்ட் இல்லைனாலும் யூபிஎஸ் மூலமாக நீங்கள் ஒரு 5 ஹவர்ஸ் 6 ஹவர்ஸ் வந்து பேக்கப் எடுத்து நீங்கள் லைட்டோ ஒரு 2-3 ஃபேனோ யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி யூபிஎஸ் இப்போ வந்து 100 வாட்ஸ் இருக்குது, 150 வாட்ஸ் இருக்குது, 200 வாட்ஸ் இருக்குது, சாரி எம்ஏஹெச்ன்னு சொல்லுவாங்க. 100 எம்ஏஹெச் இருக்குது. அடுத்து வந்து 200, 150 இது மாதிரி நிறையா இருக்குது. ஒவ்வொரு ப்ரைஸும் அந்த வாட்ஸுக்கு தகுந்த மாதிரி மாறும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டெபிளைசருக்கு பதிலாக யூபிஎஸ்ஐ வாங்குவது நல்லது. வீட்டில் ஒரு கம்ப்யூட்டர் வைத்திருப்பவர்களுக்கு யூபிஎஸ் செலவு அதிகமாகவும் இருக்காது. யூபிஎஸ்ஐ பயன்படுத்துவதால் மின்சாரம் போனாலும் குறிப்பிட்ட நிமிடங்கள் கம்ப்யூட்டர் வேலை செய்யும். ஆகையால் நம் கம்ப்யூட்டர் படைப்புகள் பாதிக்காது. யூபிஎஸ்ஸின் விலை அதன் சக்தி மற்றும் மின்சாரம் போனவுடன் எவ்வளவு நிமிடங்கள் வேலை செய்ய வேண்டும் என்பதை பொறுத்தே நிர்ணயிக்கப்படுகிறது. அதோட பவர் என்ன, மொத்தம் எத்தனை வாட்ஸ், அந்த யூபிஎஸ் எவ்வளோ வாட்ஸ் இருக்குது, அதே போல் எவ்வளோ நேரம் இதுக்கு பேக்கப் இருக்கணும்னு சொல்லி நீங்கள் தீர்மானித்து அதுக்கு தகுந்த மாதிரி அது ரேட்டும் மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோதான் இந்த காணொலியில் கம்ப்யூட்டர் பார்ட்ஸ் வந்து டோட்டலாக 11 பேஜ் கொடுத்துருக்காங்க இந்த புக்கில். இந்த 11ஐயும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்த காணொளி உங்களுக்கு அடுத்த டைட்டிலை நம்ம பார்ப்போம். இதுக்கு முன்னாடி டைட்டில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். ஓகே, இதை நல்லா படிச்சுக்குங்க. இதிலிருந்து வினாக்கள் வரும். அதே போல் அடுத்தடுத்த இதுலேயும் இன்னும் நிறையா வந்துக்கிட்டே இருக்கும், பார்த்துக்கலாம் ஒவ்வொன்றா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.